தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உலக வரலாற்றில் கூட பறக்காத சகோதரர்களுக்காக தன்னுடைய இன்னுயிரை தீயிட்டு கொளுத்தி கொண்ட வீர தமிழச்சி நம்முடைய அக்கா செங்கொடி அவர்கள். அவருடைய நினைவை போற்றி வணங்குவோம். உலக தமிழர்கள் ஏழு பேர் விடுதலைக்காக போராடி கொண்டிருந்த நேரத்தில் தூக்கிலிட அரசாணை வெளிவந்தது. அவர்களை தூக்கிலிடக்கூடாது என்பது பல போராட்டங்களை முன்னிறுத்தினார்கள். அப்பொழுது அவர்களை தூக்கில் போடாமல் இருப்பதற்காக தன்னுடைய உயிரை நீர்த்து கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் தனது உடம்பில் தீயிட்டு மாண்ட நம்முடைய வீர தமிழச்சி அக்கா செங்கொடியின் வீரம் போற்றுதலுக்கும் பெருமைக்கும் உரியது. உலக தமிழர்கள் வெளியில் வந்த பொழுது கூட அவருடைய அந்த சந்தோஷத்தை உடனிருந்து கொண்டாட முடியாத மிகப்பெரிய மனவேதனைக்குள் ஆளாக்கியது இந்த சம்பவம். இவர்களை போன்ற போராளிகளை, போராட்டக்காரர்களை நாம் மறக்கக்கூடாது என்பதற்காக நம்முடைய நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசறையின் குறியீடாக பயன்படுத்தி அவர்கள் தீயிட்டு மாண்ட அந்த தீயை நமது இதயங்களில் ஏற்றி அவர்களை ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுவோம் என்று அந்த குறியீடை பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அக்கா செய்த ஈகம் ஆழப்பெரியது. அதனால் அவர்களை மனதில் ஏற்றிக்கொண்டு அவருடைய நினைவை போற்றி வணங்குவோம். நமது அடுத்த தலைமுறைக்கும் இவர்களை போன்ற போராளிகளை கடத்துவோம் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.